நடுங்க வைத்தார், கொழுத்தவர் புலிகளை நடுங்க வைத்தார்,
அன்பார்ந்த பொதுமக்கள் அனைவருக்கும் திராவிட கழகத்தின் சார்பாக இனிய மாநில வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
4 சாலை சந்திப்பில்
சுயமரியாதை இயக்கம்
இந்த தந்தை பெரியார் சதுக்கம் நீண்ட கால போராட்டத்திற்கு இடையில் இந்த பெயர் திராவிட மாடல் அரசால் வழங்கப்பட்டது.
100 ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக
ஓசூர் மாநகராட்சி உறுப்பினர்கள் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றி இங்கே தந்தை பெரியார் சதுக்கம் என்பதை சிறப்பாக இந்த திராவிட மாடல் ஆட்சி கொடுத்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துள்ளோம்.
100 ஆண்டுகளை நிறைவானதை
அதற்காக முதல் முறையாக இந்த தந்தை பெரியார் சதுக்கத்தில் முதல் பொதுக்கூட்டம் சுயமரியாதை நூற்றாண்டு நிறைவு கூட்டமாக இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
சுயமரியாதை இயக்கத்தினுடைய
இந்த நிகழ்ச்சியில் கிராமப்புற பிரச்சார குழு அமைப்பாளர் அதிரடி அன்பழகன் அவர்கள், முனைவர் அதிரடி அன்பழகன் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள் இந்த தந்தை பெரியார் சதுக்கத்தில் என்பதை மகிழ்ச்சியோடு
வகையிலே அந்த வகையிலே
தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது ஓசூரிலும் அந்த பெரியார் சதுக்கம் என்ற பகுதியிலே மிக சிறப்பான வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு மாநில மாநாடு தன்னுடைய விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை அத்தனை தோழர்களையும் வருக வருக என வரவேற்பதுடன் ஆங்காங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் அனைவரும் மேடைக்கு முன்னதாக வருகை வந்து இந்த நிகழ்ச்சியை பங்கேற்குமாறு உங்கள் அன்போடு வழங்கி கேட்டுக்கொள்கிறோம்.